வானத்திலிருந்து ஒரு நாடு அமையும் பொழுது அதை எங்கள் கண்களால் காணுவேன் என்று மரணத்தை தழுவி கொண்ட உலகத்தில் தியாகம் என்பதனுடைய உச்சத்தை சொல்ல வேண்டுமென்றால் திலீபன் என்ற வார்த்தையை தவிர இதுவரை உலக வரலாற்றில் எந்த வார்த்தையும் எழுதப்படவும் இல்லை, இனி வருங்காலத்தில் எழுதப்பட போவதும் இல்லை என்ற அளவிற்கு உச்ச அளவிலான தியாகத்தை செய்த எங்கள் குலசாமி திலீபனுக்கு திருவையாறு சட்டமன்ற தொகுதியின் சார்பாக வீர வணக்கத்தை உரித்தாக்கிக் கொள்கிறோம். குறிப்பாக இந்த இடத்துல திலீபன் உயிரிழந்த செப்டம்பர் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி கூட்டத்தை நடத்திவிட வேண்டும் என்று முயற்சித்தோம். விடுதலையினுடைய உணர்ச்சிகளை விடுதலை புலிகளினுடைய அரசியல் வடிவமாக இருக்கின்ற நாம் தமிழர் கட்சி மிக முக்கியமான முன்னெடுப்பை முன்னெடுத்திருந்தது. அதுதான் மலைகளின் மாநாடு. அதே போல இந்த பகுதியில் சாட்டை துரைமுருகன் தான் பேச வேண்டும் என்று மிக வெகு நாட்களாக நாங்கள் காத்திருந்தோம். அதனால சாட்டை துரைமுருகனுடைய தேதியும் வேணும், இங்க வரணுங்கிறதுக்காக தான் இந்த மாறுதலை நாங்க செஞ்சோம். குறிப்பாக இந்த கூட்டத்தை முன்னெடுக்கிறதுக்கு முன்னாடி தம்பிகள்லாம் சொன்னாங்க, ஆளுங்கட்சிக்குடைய சொந்தக்காரங்கெல்லாம் இங்கிட்ட இருக்கிறாங்க, நம்ம கொஞ்சம் கவனமா கூட்டத்தை நடத்தணும் அப்படின்னு. அதே போல எதிர்கட்சியில இருக்கிறவங்களுடைய சொந்தக்காரவங்களும் இதே திருக்காட்டுப்பள்ளியில இருக்கிறாங்க, அதனால ரொம்ப கவனமா நம்ம கூட்டத்தை நடத்தணும் அப்படின்னு. நான் சொன்ன ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு வேட்பாளர் அறிமுக கூட்டத்தினுடைய முதல் கூட்டத்தையும் இதே திருக்காட்டுப்பள்ளியில தான் நம்ம நடத்தணும். அதே போல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல முதல் கூட்டத்தையும் இங்க தான் நம்ம நடத்தணும், அதுதான் நல்லது. கூடுதலாக நானும் இந்த மண்ணுக்கு அந்நியம் இல்லை. எங்க அம்மா பிறந்தது காங்கேயர் குடும்பம், ஒரத்தூர்ல தான் எங்க அம்மா பிறந்தாங்க. ஒரத்தூரும் திருக்காட்டுப்பள்ளியும் ரொம்ப அந்நியம் இல்லை, அதனால இங்க நம்ம நடத்திடலாம், நீங்க ஒண்ணும் இல்லை. அதே போல இந்த இடத்துல வந்து நான் உங்களை ஆதரிக்கிறதுனால நீங்க நினைக்க வேண்டாம், அதிமுக ஒரு கூட்டம் போடுது, திமுக ஒரு கூட்டம் போடுது அப்படின்னு சொன்னா நாம எப்படி அமைதியா வேடிக்கை பார்த்துட்டு போவோமோ, நம்ம கூட்டத்துக்கு இடையூறுலாம் இருக்க மாட்டாங்க. புதுசா அந்த தமிழக வெற்றி கழகம் மாதிரி எந்த இடையூறும் இருக்காது, மற்றபடி இது சுமூகமா முடிஞ்சிரும் அப்படின்னு நாம சொல்லியிருந்தோம். இந்த கூட்டத்தை பொறுத்தவரை திலீபன் நினைவேந்தல் கூட்டத்தை நம்ம நடக்கணும். அரசியல்லாம் பேச போறதில்லை, அரசியலை பேசுவதற்கு நாங்க பேச்சாளர்கள் வந்திருக்கிறாங்க. ஒரு சில செய்திகளை மட்டும் நான் பதிவு பண்ணிட்டு இனி வருங்காலம் நாம வந்து தேர்தல் வரையும் உங்களோடு தான் நான் உரையாட போறேன், உறவாட போறேன், எல்லாமே பேச போறேன். தொடர்ச்சியா அரசியல் பத்தி பேசுவோம்.
இந்த கூட்டத்திற்கு கலந்து கொள்ள வேண்டும் என்று ஐயா நம்மளுக்கு என்ன கூப்பிடவே கூப்பிடாதீங்க, என்னையும் ஒரு வேட்பாளராக அறிவிச்சிட்டாங்க, மன்னார்குடி எல்லையை விட்டு நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க ஐயா மருத்துவர் ஐயா. நான் சொன்னேன், திலீபன் நினைவேந்தல் கூட்டம் அப்புறம் பாத்துக்கங்க அப்படின்னு. திலீபன் நினைவேந்தல் கூட்டம்னா நான் வராம இருந்தா நல்லா இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு மன்னார்குடியிலிருந்து அவசர அவசரமாக வந்து கலந்து கொண்ட எங்கள் ஐயா பாரதி செல்வன் அவர்களுக்கும், அதே போல அண்ணனுக்கு இன்னைக்கு அண்ணன் வந்து திருநெல்வேலியில இருக்கிறாங்க, தூத்துக்குடியில இருக்கிறாங்க. அண்ணன் எங்க இருக்கிறாங்களோ அங்க அண்ணனோட இன்னொரு அண்ணன் இருப்பாங்க, எங்க அண்ணன் ஹுமாயூன் அண்ணன். எனக்கு மிகப்பெரிய கவலை, ஐயோ அண்ணன் வந்து இந்த நேரத்துல தூத்துக்குடி இருக்காங்களே, தூத்துக்குடியில இருக்கும்பொழுது அண்ணன் இங்க பிரேக் பண்ணிட்டு நம்ம கூட்டத்துல கலந்துக்குவாங்களான்னு ஒரு கவலை இருந்தது. இல்ல இல்ல விஞ்ஞானி நான் வந்துடுறேன், கூடவே தம்பி சாட்டையும் கூட்டிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. எனக்கு அண்ணன் ஹுமாயூன் அண்ணன் வர்றேன்னு சொன்ன உடனே உறுதியா சாட்டை துரைமுருகன் வந்துருவாரு. ஏன்னா சாட்டை துரைமுருகனுக்கு நிறைய வேலைகள், தொடர்ச்சியான வேலைகள் இதெல்லாம் இருந்துச்சு. எப்ப நான் உறுதிப்படுத்திக்கிட்டேன் அப்படின்னு சொன்னா அண்ணன் ஹுமாயூன் அண்ணன் வர்றேன்ட்டாரு, அப்ப கட்டாயம் சாட்டை வந்துருவாரு அப்படின்னு சொன்னேன். அதே போல வந்துட்டாரு. அதே போல இந்த கூட்டத்தை வடிவமைச்சு இந்த நேர்த்தியோட நடத்தணும் அப்படிங்கிறதுக்கெல்லாம் எங்களுக்கு மிகப்பெரிய வழிகாட்டியாக எப்பொழுதும் எப்பொழுதும் தம்பி கவலைப்படாதடா கூட்டம் நல்லா நடக்கும்டா அப்படின்னு சொல்லி வழிகாட்டியாக இருக்கின்ற எங்கள் அண்ணன் மணி செந்தில், இப்படி நிறைய பேர் வந்து இந்த கூட்டத்தை ஒரு கனவு கூட்டமா நம்ம பார்த்தோம். இந்த இடத்துல இந்த கூட்டம் நடக்கணும் அப்படிங்கிறது. அதே போல தம்பி அற்புதராஜ் வந்து போகும்போதே ஒரு துண்டு சீட்டை எழுதி கொடுத்துட்டு இவங்களுக்கெல்லாம் நீ நன்றி சொல்லிருந்தேன்னு. நான் துண்டு சீட்டோட ஏறினா என்ன மு க ஸ்டாலின் இல்லையோ அல்லது புதுசா ஒரு ஏ ஃபோர் பேப்பர்னு உள்ள ஆளையோ நினைச்சிருவாங்க, இப்பதான் காணொலி போட்டீங்க, இவ்வளவு படிச்சிருக்கிறாரு, அங்க போயிருக்கிறாரு, இங்க போயிருக்கிறாரு அப்படின்னு நீ இந்த துண்டு சீட்டை கொடுத்துட்டா இவரும் பார்த்து தான் படிப்பாரா அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்துடும். தயவு செய்து எனக்கு என் கூட வேலை செய்யற எங்களோட வேலை செய்யற பிள்ளைங்க பேர் தெரியாத தம்பி நான் வந்து வாசிச்சிடுறேன், நான் வந்து சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கூட்டத்தை முதன்மையாக முன்னின்று நடத்தி கொண்டிருக்கின்ற நாம் தமிழர் கட்சியினுடைய திருவையாறு சட்டமன்ற தொகுதியினுடைய மாநில ஒருங்கிணைப்பாளர் தம்பி அற்புதராஜு, அதே போல மண்டல செயலாளராக இருக்கின்ற தம்பி அவரு ஜாஃபரு, அதே போல இந்த இடத்துல வந்து எப்போ அந்த தம்பி இருபத்தி ஆறாம் தேதி கூட்டம் போய் போலீஸுக்கு அனுமதி கொடுத்துரு அப்படின்னு சொன்ன உடனே உடனே போய் கொடுத்தாப்புல. இல்ல இல்ல தம்பி கூட்டம் கொஞ்சம் தள்ளி போகுது, உடனடியா த போய் நீ வந்து அனுமதி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கொடுத்த உடனே இந்த வேலைகளை முழுமையா ஈடுபட்டு எல்லாரையும் அரவணைச்சு போன தம்பி தியாகன் அவரோட கூட இருந்து அந்த வேலைகள்ல சமீப சம சரிசமமா பகிர்ந்து கொண்ட முல முல்லக்குடி முரளி தம்பி முரளி, அதே போல இந்த பகுதியினுடைய மாநில ஒருங்கிணைப்பாளராக இருக்கின்ற அன்பு தம்பி இயற்கை வேளாண்மையினுடைய ஆய்வாளராக இருக்கின்ற தம்பி தென்னரசு அவர்கள், திருச்சினம்பூண்டி தென்னரசு அவர்கள், அதே போல இந்த பகுதியில இருக்கின்ற தம்பி கோபி அவர்கள், அதே போல நேற்று இரவே நேற்று இரவே வந்து கொடியெல்லாம் கட்டிட்டு உண்மையிலேயே இந்த காவல்துறைக்கு நாம மிகப்பெரிய நன்றியை சொல்லியிருக்கிறோம், சொல்லிக்கணும். ஏன்னா நாம வந்து அனுமதி கேட்கும் பொழுது சரி எந்தவித பிரச்சனையும் இல்லாம நீங்க நடத்திக்கங்க அப்படின்னு முதல் கூட்டத்துல வந்து சாட்டை துரைமுருகன் வர்றாருன்னு நாங்க அனுமதியில சொல்லல. அதன் பிறகு இன்னொரு அடுத்த அனுமதி போகும் பொழுது சாட்டை துரைமுருகன் வர்றாரு சிறப்பு பேச்சாளர், இன்னுங்க சாட்டை வர்றாருன்னு நீங்க முன்னாடியே சொல்லவே இல்லை அப்படின்னாங்க. அது சொல்ல சொல்ல இருந்தா கூடுதலா நாங்க ஏற்பாடுகளை செய்யறோம் அப்படிங்கிறதான் செய்தி. அதே போல எங்களுக்கு வந்து உரிய நேரத்துல அனுமதி, நேத்தெல்லாம் கொடியே கட்ட முடியல, கொடியே கட்ட முடியல. நம்ம நாட்டினுடைய குடிமகன்களுடைய பிரச்சனை. இந்த இடத்துல இப்படி கொடி கட்டக்கூடாது, என்னங்க புது நடைமுறையா இருக்கு இதெல்லாம், கொடி கட்டலாமாங்க? எந்த கட்சி கூட்டம் போட்டாலும் இங்க கொடியெல்லாம் நட்டது இல்லைங்க. இந்த ரெண்டு மரத்துக்கு இடையில தொங்க விடுவாங்க, இப்படியெல்லாம் நட்டாதீங்க நடாதீங்க அப்படின்னு சொல்ல போதும் நாங்க கொடி நடுவதற்கு உடந்தையாக இருந்த எங்களுக்கு, அதை உடந்தையான்னா வேற மாதிரி நினைச்சிருவாங்க, எங்களுக்கு வழங்கிய அதாவது அனுமதி வழங்கிய காவல்துறைக்கு இந்த நேரத்துல மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அதே போல இந்த தொகுதியில களமாடி வருகின்ற தம்பி வீரா, அதே போல இங்க இருக்கின்ற முக்கியமான பேரர்கள் சொல்றேன் அப்படின்னா மத்தவங்க எல்லாம் வேலை செய்யலன்னு அர்த்தம் இல்ல, எல்லாருமே இங்க வேலை செஞ்சிருக்கிறாங்க. தம்பி எல்லா வேலைகளையும் எடுத்து செஞ்சிருக்கிறாங்க. இது நம்ம வீட்டு வேலை, இது நம்ம நம்ம வீட்டு நம்ம குடும்ப நிகழ்வு. இந்த குடும்ப நிகழ்வுல வந்து அண்ணன் பேரை சொல்லல மறந்துட்டாரு அப்படின்னு எல்லாம் நினைக்க வேண்டாம். இந்த தேரை நாம வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் வெற்றியை நோக்கி இழுத்துட்டு போக போறோம். அதுல வந்து எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. நீங்க எதை நினைச்சும் வந்து இல்ல இந்த இடத்துல கூட்டம் இப்பெல்லாம் நாங்க கூட்டம் கூடும், திருக்காட்டுப்பள்ளியில கூட்டம் கூடுமா எல்லாம் கிளம்பிடுவாங்க அப்படி அப்படியெல்லாம் இல்லை. நல்ல கருத்தை பேசினால் அவர்கள் நின்று கேட்கக்கூடியவர்கள். இன்னும் சொல்ல போனா இந்த ஒட்டுமொத்த திருவையாறு தொகுதியினுடைய இதயமாக இருக்கிறது திருக்காட்டுப்பள்ளி தான். திருக்காட்டுப்பள்ளிக்கு என்ன பெருமை அப்படின்னு சொன்னா வலது கை கல்லணை, இடது கை வந்து மாத்தூர், இதுக்கு இது இதயமாக இருக்கக்கூடியது. இன்னும் சொல்ல போல அவர் ஐயா கிருஷ்ணகுமார் ஐயா சொன்னது மாதிரி நிறைய அரசியல் அறிஞர்கள், எங்கள் ஐயா நம்மாழ்வார் பிறந்த ஊர் இங்கிருந்து இளங்காடு பக்கத்துல தான் இருக்கு. இது மாதிரி நிறைய அடையாளங்களை சுமந்தது. இன்னும் சொல்ல போனா ராஜராஜ சோழனுடைய வாரிசுகளை உருவாக்கிய செம்பியன் மகாதேவிக்கு அவங்க இருந்த அவங்க நினைவாக செம்பியன்களில் ஒரு கோயில் இருக்குது. ஆதித்த கரிகாலன் வழிபட்ட சிவாலயம் வந்து நம்ம ரகுநாதபுரத்துல இருக்குது. இவ்வளோ கரிகாலன் வழிபட்ட ரகுநாதபுரத்துல கோயில் இருக்குது, கரிகாலனை நம்ம வழிபடுகின்ற அளவிற்கு கல்லணை இருக்குது. இவ்வளோ பெருமை இருக்குது. இந்த பெருமையில தான் நாம இந்த இடத்துல நிக்கிறோம். ஐயா சொன்னது மாதிரி வடக்கு கரை வந்து புண்ணிய தீர்த்தம் வழங்குகிற இடம், தெற்கு கரை வந்து அந்த தீர்த்தம் வழங்குகிற இடமாக இருக்குது. தொடர்ச்சியாக நம்ம போராடுவோம், தொடர்ச்சியாக நம்ம போராடுவோம். நாம இந்த மண்ணின் மக்களுக்கான உரிமைக்காக போராடுவோம். நீங்க போடுகின்ற ஒரே ஒரு வாக்குல என்ன நடந்துரும் அப்படின்னு எல்லாம் நினைக்காதீங்க. நீங்க போடுகின்ற ஒரு வாக்குல தான் அதிகாரமே இல்லாத நிலையிலிருந்து திராவிட முன்னேற்ற கழகம் என்கின்ற ஒரு கட்சி அதிகாரத்தை நோக்கி நகர முடிந்தது. நீங்க போடுகின்ற ஒரே ஒரு வாக்கை எண்ணித்துதான் நாற்பத்தி ஓரு பேர் இறந்தால் கூட அப்படியே ஓடிட்டு நாங்க நேரடியா சிஎம் சீட்டுக்கு தான் வர முடியுங்கிற ஒரு பேராசை எதுல வருது தெரியுமா? நாம போடுகின்ற ஒரு வாக்கு தான். அந்த வாக்கு நல்லவர்களுக்காகவும் இந்த மண்ணின் மக்களுக்காகவும் இருக்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா கட்டாயம் இந்த மாற்றத்தை கொண்டுட்டு வர முடியும். ஏன் மாற்றத்தை கொண்டுட்டு வர முடியும்னு நான் அடிச்சு சொல்றேன் அப்படின்னு சொன்னேன்னா, இங்க தஞ்சை மாவட்டத்தை பொறுத்தவரையிலும் திருவையாறு சட்டமன்ற தொகுதி நாம் தமிழர் கட்சியில அதிகம் அதிகமான வாக்குகளை வாங்கிய தொகுதி. நீங்க சட்டமன்ற தேர்தலா இருக்கட்டும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு சட்டமன்ற தேர்தலா இருக்கட்டும், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலையும் சரி, தமிழ்நாடு அளவுக்கு ஒப்பிடும் பொழுது மூன்றாவது அதிக வாக்குகளை வாங்கியது நாம் தமிழர் கட்சியினுடைய திருவையாறு சட்டமன்ற தொகுதி. இருபத்தி ஒன்பதாயிரம் வாக்கு. இருபத்தி ஒன்பதாயிரம் வாக்கு அப்படிங்கிறது வந்து சாதாரண வாக்கு இல்ல, இந்த மண்ணின் மக்கள் மாற்றத்தை நோக்கி அளிக்கப்பட்ட வாக்கு. இப்ப ஏன் உறுதியா இந்த களத்துல நாங்க வெல்லுவோம் அப்படின்னு சொல்றோம்னா, எங்களுக்கு வந்து இங்க நிக்கிறவங்க வந்து யாரு எவரு அதெல்லாம் கவலையே இல்லை, கவலையே இல்லை. இந்த இருபத்தி ஒன்பதாயிரம் வாக்குகளை போட்ட ஒவ்வொருத்தரையும் நாங்க தனியா சந்திச்சு, நீங்க மூன்று புதிய ஆட்களை வாக்காளர்களா மாத்துங்க, நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு செலுத்தக்கூடிய மூன்று புதிய வாக்காளர்களாக மாத்தீங்கன்னா நம்ம கையில ஒரு லட்சத்தி இருபத்தி அஞ்சாயிரம் வாக்கு இருக்கும். ஒரு லட்சத்தி இருபத்தி அஞ்சாயிரம் வாக்குங்கிறது வந்து போன மாட்டி போன வாட்டி ஐயா துரை சந்திரசேகரன் அவர்கள் அஞ்சாயிரம் வாக்குகள் வித்தியாசத்துல வெற்றி பெற்றாரு. அவர் வாங்கிய மொத்த வாக்கே வந்து ஒரு லட்சத்தி ஆறாயிரம் வாக்குகள் தான். ஓ அவர் வாங்கிய மொத்த வாக்குகள் ஒரு லட்சத்தி ஆறாயிரம் வாக்குகள் தான். நாம் தமிழர் கட்சி வந்து ஏற்கனவே இருபத்தி ஒன்பதாயிரம் வாக்குகளை பதிவு செய்திருக்கிறது. ஒவ்வொரு நாம் தமிழர் கட்சிக்கு முன்னாடி வாக்கு செலுத்திய ஒவ்வொருத்தரும் மூன்று பேரை நீங்கள் மடை மாற்றி நல்ல மடைக்கு மாற்றி நாட்டினுடைய எதிர்காலத்தை மாற்றுகின்ற புரட்சி அரசியலுக்கு மாற்றினால் உறுதியாக திருவையாறு சட்டமன்ற தொகுதி நாம் தமிழர் கட்சியினுடைய தொகுதியாக மாறும். இது மண்ணின் மக்களுக்கான மாற்றத்தை கொண்டு சேர்க்கும் என்று சொல்லி தொடர்ச்சியாக உங்களை வந்து சந்திப்போம். நாங்க வந்து எல்லா இடத்துலையும் வேட்பாளர் அறிவிச்ச பிறகு மக்களை சந்திக்கணும் சந்திக்கணும்னு நினைச்சுக்கிட்டே இருந்து நாங்க இதுவரையிலையும் வந்துட்டோம். ஏன்னா ஒரு நல்ல துவக்கம், தியாகத்தினால் தியாகத்தினுடைய பெருமையை போற்றுகின்ற ஒரு கட்சியினுடைய துவக்கம், ஒரு வேட்பாளரினுடைய மக்கள் சந்திப்பு துவக்கம் வந்து தியாக தீபம் திலீபனுடைய நினைவேந்தல் கூட்டத்திற்கு பிறகு தொடங்கணும்னு தான் இவ்வளவு நாள் நாங்க காத்திருந்தோம். இது தொடர்ச்சியாக உங்களை வந்து சந்திப்போம், உறுதியாக வெல்வோம். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.